Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு 3 கோழி அவையும் வச்சுருக்கோங்க. அதில் எத்தனை கொஞ்சம் பொரிச்சிருக்கு என்னங்க தான் வீடியோ நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் கோழி. இதில் வந்து மொத்தம் வந்து நம்ம ஒரு 17 முட்டையோ இல்லை 19ஓ சரியாக ஞாபகம் இல்லை, ஏன்னா அந்த தடவை எழுதலை நம்ம வச்சுருந்தோம். ஸோ இதில் எத்தனை பொரிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா கோழி 3 நாளாக பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து மூக்கு உடச்சிருக்குது. இதெல்லாம் மூக்கு உடச்சிருக்கு. ஆனால் வந்து நம்ம சிக்ஸை எடுத்துருவோம். ஏன்னா 3 நாளாக குஞ்சு பொரிச்சிட்டு இருக்கிறதுனால தீனி இல்லாமல் கோழியும் இருக்குது, குஞ்சுகளும் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் பொரிச்சதெல்லாம் ஒரு கோழிலையும் பொரிக்காத ஒரு கோழிலையும் வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 குஞ்சுகள் இருக்குங்க. இதை வந்து குஞ்சுகள் தனியாகவும் அந்த பொரிக்காத மூக்கு உடைச்ச முட்டைகளை வந்து தனியாகவும் ஒரு கோழிலையும் வச்சிடலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கோழி. இதில் 9 குஞ்சுகள் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் வந்து 3 கோழி நம்ம வந்து இருக்குது. அங்கே ஒன்று, மொத்தம் 4 கோழி வந்து ஒரே நேரத்தில் வச்சுருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 17 முட்டை வச்சுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 4, 8, 10, 13 முட்டை பொரிச்சிருக்கு. ஒரு முட்டை கூ முட்டை ஆயிடுச்சு, தூக்கி போட்டேன். மீதி 3 முட்டையும் வந்து மூக்கு உடச்சிருக்குங்க. 13 குஞ்சு இருக்குது. மீதி 3 முட்டை மூக்கு உடச்சிருக்கு. அதில் ஒரு 9, ஒரு 13, மொத்தம் 22 சிக்குங்க அதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய வச்ச முட்டையில் நிறைய முட்டை வந்து கெட்டு போயிடுச்சு. அது ஏன்னே தெரியல. இந்த கோழியில் மட்டும்தான் அப்படி நடந்துச்சு. இது வேறு கால் மாட்டிகிட்டு இருக்குது, அதை எடுத்து விடணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு 4 குஞ்சுகள் பொரிச்சிருக்கு, மீதி மூக்கு உடச்சிருக்கு. ஸோ கடைசியாக எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கோழியில் வச்சுட்டு குஞ்சுகளை மட்டும் பிரித்து ஒரு கோழியில் விட்டுடலாம்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோழிலையும் எத்தனை குஞ்சுகள், இதுவரை 2 தான் பொரிச்சிருக்கு. பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன கோழி உட்காந்துச்சு, சரியாக உட்காராமல் இருந்ததுனால அது முன்ன பின்ன இருக்குது. அதனால தான் இதில் ஒரு 2 குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. இதை நம்ம எடுத்து இதில் விட்டுருவோம், கோழி மேய விட்டுருவோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 22, 24, இதில் ஒரு 5, 29 குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. இன்னும் வந்து ஒரு 20 முட்டைக்கிட்ட இருக்குது. பார்க்கலாம் மொத்தமாக எவ்வளோ குஞ்சுகள் பொரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன், ஆனால் அதை நான் போஸ்ட் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணலை சேனலில். இன்றைக்கி இந்த வீடியோவும் சேர்த்து பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அப்படியே வெயிட் பண்ணுறேன். ஸோ வந்து நேற்று பார்த்தீங்கன்னா அந்த எடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 19 ஒரு சாரி 15 ஒரு 9 ஒரு 3 பொரிச்சிருந்துருக்கோம். மற்ற கோழியும் மற்ற முட்டைகளும் இன்றைக்கி குஞ்சுகளை பொரிச்சிருக்கு. மொத்தமாக எத்தனைன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ நேற்று பொரிச்சது எல்லாமே வந்து ப்ரூடிங் செட்டப்பில் கோழியோட விட்டுருக்கேன். இதை வந்து இங்கே விடலான்னு பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3, 6, 8, 10, 11 சிக்கு பொரிச்சிருக்குங்க இதில். அடுத்து இந்த கோழி பாருங்கள். இதில் வந்து இன்னும் மூக்கு உடச்சி ஒரு முட்டை இருக்குது. குஞ்சுகள் பொரிச்சிருக்கு, பார்க்கலாம். 3 3 5 8 10 12 12 14 குஞ்சு பொரிச்சிருக்குங்க. 14, சாரி இதோடு சேர்த்து 15 குஞ்சு பொரிச்சிருக்கு இதில். நம்ம இதில் தான் இந்த கோழியை விட்டுறலாம். ரெண்டு கோழியை வந்து வைக்க வேண்டாம். 11 சொல்லியிருந்தோங்களா? 11, 15, 18, 20, 22, 25, 26.
மொத்தம் இதில் 26 குஞ்சு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 24, மொத்தம் 50 குஞ்சுங்க மொத்தமாக இருக்குங்க. இதுதான் நீங்கள் விற்பனைக்கு இருக்குது. நம்ம வந்து பாண்டிச்சேரி சேர்ந்த நண்பர் சொன்னோம் இல்லையா, தொடர்ச்சியாகவே நம்மள ஒரு 5 பேட்சாக அவர் தான் வாங்கிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அவர் என்றைக்கு வரணும்னு சொல்கிறேன், வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணாலும் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேட்ச் வந்து ஒரு 3 கோழி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கலாம்.